நமோ ஹிமாலயா. ரீசன்ட் டைம்ஸில் நம்ம கேள்விப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் UFO இல்லை ஏலியன், இந்த மாதிரி எல்லா டாபிக்ஸ் நம்ம கேட்டுட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக அது ஒரு ஃபுட்டேஜ் கிடச்சிது, அதுக்கு முன்னாடியும் ஒரு ஃபுட்டேஜ் கிடச்சிது. இந்த மாதிரி இதை பற்றி நம்ம நிறைய கேள்விப்படுறோம் இந்த காலகட்டத்தில். ஃபஸ்ட்டு ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதை முதல்ல யோசிக்கணும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எல்லாமே கண்மூடித்தனமாக அதை அப்படியே அக்செப்ட் பண்ணக்கூடாது. ஒரு விஷயம் அவங்க சொல்கிறாங்க, மீடியாவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆதாரத்தை உங்கள் முன்னாடி வச்சுருந்தாலும் அதை கொஷின் பண்ணணும். கண் மூடிட்டு அதை அப்படியே நம்பிட்டு போகிறது நல்லது இல்லை. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, சீக்கிரமாகவே இதுவும் கொஞ்சம் பேர் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஏலியன்ஸ், UFO அவங்களே தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொள்வார்கள் வெகு சீக்கிரமாக. ஸோ அதனால் நம்ம அந்த ஃபுட்டேஜ் பார்த்துட்டோ இல்லை இந்த கண்ட்ரியில் இந்த ஃபுட்டேஜ் கிடச்சிது, அப்புறம் இது இதனால நடக்க போகுது, இது இதனால தான் அவங்க வராங்க. ஒரு விஷயம் சொல்லலான்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி அவங்க வந்து நம்ம கூட தான் இருக்காங்க. எஸ், ஆல்ரெடி நம்ம வந்து அவங்களோட தான் இருக்கோம், அவங்க நம்மளோட தான் இருக்காங்க. இது எவ்வளோ வந்து தூரம் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ட்ராவல் ஆகும்னு எனக்கு தெரியல. நம்புறீங்களோ நம்பலையோ, அவங்க ஏற்கனவே நம்ம கூட தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அது வேற. நிறையா இருக்குது இதில். எல்லாமே வந்து ஒரு எனர்ஜி ஃபார்மேட் தான், சரியா? இப்போது நம்ம வந்து அவங்களுக்கு ஏலியன்ஸாக இருக்கோம், நம்மளுக்கு அவங்க ஏலியன்ஸாக இருக்காங்க. லைக் இந்த மாதிரி ஒரு சாலில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நிறையா ஸ்பீஷஸ், நிறையா இனம் நிறைய இருக்குங்க. பூமிக்குள்ளே நிறையா இருக்குது இன்னும் கண்டுபிடிக்காம. ஃபார் எக்ஸாம்பிள் தண்ணிக்குள்ளே, அதாவது ஓஷன், கடல், இதுக்குள்ளே வந்து இன்னும் நிறைய கண்டுபிடிக்காம நிறைய ஸ்பீஷஸ் இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான், அப்ராக்சிமேட்லி அப்படின்னு தான் சொல்லுவாங்க தவிர அக்யூரேட்டாக இவ்வளோ தாங்க இருக்குது, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அப்படின்னு யாராலையும் சயின்ஸ் சொல்ல முடியாது.
நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ரொம்ப ஆழமாக போக வேணாம். பட் மேலாப்பில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் பார்த்து டைவர்ட் ஆகுறதை விட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இங்கே ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ஒரு கைண்ட் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன் தானே. இதை வச்சு ஒரு 2-3 நாள் அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி அது அந்த மாதிரி தான் இங்கே ப்ளே பண்ணுறாங்க தவிர தேவையில்லாததான் இந்த டேட்டா, இந்த வைஃபை கனெக்ஷன் உங்களுக்கு கொடுக்குது. எஸ், இது ரொம்ப நல்ல நியூஸ் தான். அவங்க சீக்கிரமாக அவங்கள தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொள்வார்கள் தான். அவங்க வெளிப்படுத்தி கொள்ளட்டும், நீங்கள் யாருன்றது வெளிப்படுத்துறீங்களா இல்லையா? ஏதாவது கரெக்டாக சொன்னேன்னா உங்களை யாரும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு கேட்குறேன். என்ன யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்? எனக்கு தான் அட்ரஸ் இருக்குது, எனக்கு பேர் இருக்குது, எனக்கு படிப்பு இருக்குது, எனக்கு வேலை இருக்குது, ஃபேமிலி இருக்குது, இத்தனை குழந்தைங்க இருக்குது, இத்தனை ஃப்ரெண்ட்ஸா, இந்த டேட்டா இல்லை. நீங்கள் யாருன்ற உண்மையை நீங்கள் ஃபஸ்ட்டு வெளிப்படுத்தணும் உங்களுக்கு நீங்களே. இதுக்கு தான் சொல்கிறது, டைம் வந்து கிளாக் வந்து ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. இது எத்தனை பேர் வந்து ஃபீல் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ தான் விடிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் திடீர்னு பார்த்தா மத்தியானம் 3 மணி ஆயிரும், அப்புறம் ஈவினிங் 7 o'clock ஆயிரும், அவ்வளோதான் முடிஞ்சு 11 மணி ஆயிரும். பார்த்துருக்கீங்களா? முன்ன மாதிரி இல்லை இப்போ கிளாக். இதெல்லாம் நின்று கவனிச்சாதான் தெரியும். அப்படியே போகிற போக்கில் நம்மளும் போய்கிட்டே இருக்கோம். ஐயோ காலம் அதுக்குள்ளே ஸ்பீடாக போயிடுச்சு, உனக்கு இவ்வளோ வயசாயிடுச்சா, ஐயோ இவ்வளோ வளர்ந்துட்டியா, ஏதோ ஒன்று ஒரு விசித்திரமாக இல்லை. அதையாவது நோட் பண்ணோமா? இல்லை. அதான் கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கு, இவ்வளோ வருஷம் போயிடுச்சு, இப்படிதான் சொல்கிறோம் தவிர என்னமோ இருக்குன்றது அந்த உணர்வு கூட இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட் இதில் வந்து நின்றுட்டு இருக்கோம். இப்போ கூட நம்ம யாருன்னு கண்டுபிடிக்காம, யாருன்னே தெரியாம இதே பிளானட்ல சுத்த போறீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நம்ம இதுக்கு முன்னாடியெல்லாம் இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம், லைக் UFO, alien, அந்த கண்ட்ரி இந்த கண்ட்ரி, பல படங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இப்போ வந்து நம்ம ஊர்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுட்டேஜோ இந்த மாதிரி ஒரு பேச்சு பொருள் வந்து நிறைய அடிபடுது. ஸோ எல்லாமே வந்து மாறுது. நான் வந்து டெக்னாலஜி, சயின்டிஃபிக் வளர்ச்சி, எக்கானமி வளர்ச்சி, பொருளாதாரம் அந்த மாதிரி நான் சொல்ல, இது அதையும் தாண்டி கொஞ்சம் ஹை லெவலில் ஏதோ ஒன்று வளருது. அது நம்மளுக்கே தெரியாமல் நம்மளும் அதுக்குள்ளே தான் இருக்கோம். அதை நம்ம வந்து முழிச்சுக்கணும். நம்ம யாருன்னு கண்டுபிடிச்சாதான் சொல்கிறது எல்லாம் ஏதாவது புரியும். நம்ம பேசிக் லெவல்லையே உட்காந்துருந்தோம்னா ஒன்றுமே புரியாது. அதுக்குள்ளே டைமும் முடிஞ்சு போயிடும்.
போய் படுத்துக்க வேண்டியது தான். இதுக்கு முன்னாடி இருந்த தண்ணி திருப்பி கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் தெரில. இதுக்கு முன்னாடி இருந்த காற்று இப்போ இருக்கிற காற்றுக்குமே பயங்கர பொல்யூட்டட், அது உங்களுக்கே தெரியும். முன்னாடி இருக்கிற பீச்சுக்கும் இப்போ இருக்கிற பீச்சுக்குமே அவ்வளோ பொல்யூட்டட் இல்லையா? எங்கே பார்த்தாலும் பில்டிங், எங்கே பார்த்தாலும் சிமெண்டட் ஃப்ளோர். போய் நடங்கன்னு சொல்லலாம், ஆனால் புல்லு தரை எங்குமா இருக்குன்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ சிமெண்டட், அவ்வளோ ரோடு, அவ்வளோ பில்டிங், ஃபுல்லாக பெருசு பெருசு தான். ஸோ இதெல்லாம் யோசிங்க. இதுதான் நம்ம ஏதோ வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அஃப்கோர்ஸ் ஒரு வளர்ச்சி தான், ஆனால் ஹிஸ்ட்ரின்னு சொல்கிறது அது ஒரு கதைன்னு வச்சுக்கோங்க. அந்த கதையை ஒழுங்காக படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே எல்லாமே அப்படியே மேலே போயிட்டே இருக்குமா? இல்லை, எப்பயுமே ஒரு விஷயம் மேலே போகுதுன்னா அது கீழேயும் வரும். சும்மா மேலே நோக்கி போயிட்டு இருக்காது இல்லையா? லைஃப்பும் அப்படி தான், எல்லாமே அப்படி தான், பொருளாதாரமும் அப்படி தான். இவ்வளோ விஷயம் ஒரு ஏலியன் வந்து யுஎஃப்ஓ அவங்க எல்லாரும் அந்த பாடிஸும் நம்மளுக்கு வந்து அவங்கள தன்னைத்தானே வந்து முன்னாடி வந்து அவங்களே சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த ஃபுட்டேஜை நம்பியோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துலலாம் போய் ட்ராப் ஆகாதீங்கன்னு சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை யாருன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுற வேலையை சீக்கிரமாக ஆரம்பிங்க. நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, இது ஒன்றும் நான் மட்டும் சொல்லலை, நிறைய பேர், நிறைய குருமார்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இந்த ஒரு முழிச்சுக்கிறதா எழுப்புறதோ தூங்கிட்டு இருக்கவங்களன்னு சொல்லலாம். அதான் awakening. It's happening world wide. அது பார்க்குறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எங்கே நாம டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஷார்ட்ஸை இதை பார்க்குறதுக்கே கரெக்டாக இருக்கு இல்லையா? நம்ம என்ன பார்க்குறோமோ அதே ஃபீட் தான் திருப்பி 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 சுற்றும். What a beautiful ப்ரோக்ராமிங்களா அவங்க ப்ரோக்ராமிங். எதுக்காக இப்படி ஒரு என்டர்டைன்மெண்ட் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? எதுக்காக நம்ம இதுக்குள்ளே சிக்கிக்கிட்டு இருக்கோம்? அப்போ எந்த வேகத்தில் நம்ம மைண்டு வந்து போகுது? நம்ம என்ன யோசிக்கிறோம்? சும்மா அன்னைக்கு ஒரு ஏலியன் பற்றி வருது, அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ், அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ், இப்படி தான் போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் யார்? நீங்கள் அவங்களே வெளிப்படுத்திக்க போகிறாங்க, ஹலோ நாங்கள் தான் அப்படின்னு. ஸோ நீங்கள் யாருன்னு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறீங்க? நான் பூமியில் ஒரு ஆளுங்க அப்படின்னு சொல்ல போகிறீங்களா? அவங்க சொல்லுவாங்க நாங்கள் இதுக்காக இங்கே வந்திருக்கோம், நீ எதுக்குப்பா இங்கே இருக்க அப்படின்னு கேட்டால் என்ன பதில் வச்சுருக்கீங்க? ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டாவது அட்லீஸ்ட் நம்ம வந்து முழிச்சிக்கிறது நல்லது. முழிக்கலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. திருப்பி திருப்பியும் சொல்கிறோம், இது ஒன்றுமே பண்ண முடியாது, ரொம்ப டைம் கம்மியாக இருக்குது.
ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க தான் செய்யும், எல்லாமே இருக்கும், பிரச்சனை இருக்கும். சரி, இப்போ முழிக்கலான்னு பார்த்தா உடனே ஒரு ஃபேமிலியில் ஒரு ப்ராப்ளம் வரும், ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், நிறைய இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா அது ஒரு பக்கம் ப்ராப்ளமில் போகலாம். இதெல்லாம் தாண்டி முழிக்கணும் அப்படின்னா எப்படிம்மா முழிக்கணும்? இல்லை இங்கேயே கடத்த போகிறீங்களா? இது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னாது அந்த ஃபீலாவது இருக்கா? ஒரு சில பேருக்கு அந்த ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக நம்ம அதை பற்றி பேசுவோம். அந்த ஃபீல் என்னமோ ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே இந்த உலகத்தில் அப்படின்ற ஒரு ஃபீல் ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். நம்ம அந்த கோவிட் காலத்துலையா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள். அதுக்கு தான் நம்ம நிதானமாக உலகம் போகிற போக்கில், உலகம் போகிற ஸ்பீடில் நம்மளும் போய்கிட்டே இருந்தோம்னா ஒன்றுமே தெரியாது. என்ன விஷயம் நடந்தாலும் சரி, அது சக்ஸஸாக இருந்தாலும் சரி, ஃபெயிலியராக இருந்தாலும் சரி, நின்று கவனிச்சிங்கன்னா உங்களை சுற்றி என்ன நடக்குது, உங்களை யாராவது ஏமாற்றிட்டு இருந்தால் கூட அவங்களுக்கு அப்போ தான் தெரியும். எல்லாமே அப்போ தான் தெரியும். நீங்கள் இந்த சைடு வர வேணாம், ஸ்பிரிச்சுவலாக வரீங்கன்னு வர வேணாம். உங்களுக்கு சொல்கிற அந்த 3D இந்த மெட்டீரியலைஸ்டு லைஃப்லேயே என்ன நடக்குதுன்றதை கவனிக்கிறதுக்கு நிதானம் வேணும். தியானிச்சு பார்த்தா தானே தெரியும். எதையுமே வந்து தெரியாமல் அப்படியே போகிறேன் வரேன், அப்படியே ஆர்கியூமெண்ட், வீட்டில் ஆர்கியூமெண்ட், ஆஃபீஸில் ஆர்கியூமெண்ட்டு, காலேஜில் ஆர்கியூமெண்ட்டு, ஏதோ ஒன்று இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா எப்படி காலம் போயிடும் இல்லையா? ஃபார் எவர் காலேஜில் நம்ம இருக்க போகிறது இல்லை, ஃபார் எவர் ஆஃபீஸ்லேயே இருக்க போகிறது இல்லை, ஃபார் எவர் ஃபேமிலி வீட்டுக்குள்ளேயே இருக்க போகிறது இல்லை. எதுக்கு இதெல்லாம் அவங்களே வெளிப்படுத்திக்க போகிறாங்க. நீங்கள் இன்னும் என்ன பண்ண போகிறீங்க? உங்களோட குட்டி குட்டி ஆசைகள், கோபம், எதிர்பார்ப்புகள் இதை வச்சுக்கிட்டே சுத்த போகிறீங்களா? இதெல்லாம் வச்சு என்ன மாதிரி பிரயோஜனம் இருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்பயுமே லவ் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. ரிசீவிங் எண்ட்லேயே இருக்கக்கூடாது. கொஞ்சம் கிவிங்கும் ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய கிவ் பண்ணுங்க, நிறைய கொடுங்க, லவ் கொடுங்க, திருப்பி வரும். எதிர்பார்த்து கொடுக்கக்கூடாது, சரியா? எங்கனாலும் சரி, உங்கள் சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, எப்பயுமே எதிர்பார்த்துட்டு அப்படியே ரிசீவிங் எண்ட்ல இருக்கக்கூடாது. நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நடக்குது. ஆனால் இதுக்கு மத்தியில தான் நம்ம யாருன்னு கண்டுபிடிக்கிறோம். சூப்பராக இருக்குல்ல? நில், கவனி, செல். டிராஃபிக் சிக்னல் சொன்னது ஞாபகம் இருக்கா?
தயவு செஞ்சு யோசிச்சு எதையும் கொஷின் கேட்காம பிளைண்ட் ஃபோல்டாக நம்பாதீங்க, செயல்படுத்தாதீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, உலகத்தில் என்னென்னமோ இங்கே நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் பார்க்காம நான் எங்கேயோ இருக்கேன், ஏலியன் வந்தால் என்ன, வரலனா என்னம்மா, என் லைஃப்பை என்னம்மா பாதிக்க போகுது அப்படியெல்லாம் இல்லை. நீங்களும் இந்த பூமியில தான் இருக்கீங்க, அவங்களும் இந்த பூமியில தான் இருக்காங்க. நீங்கள் எதுக்கு இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியலை, ஆனால் அவங்களுக்கு எதுக்கு இருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஒரு பிரிட்ஜையாவது கனெக்ட் பண்ணி யோசிச்சு பாருங்க. முழிச்சுக்கோங்க, காஃபியை ஸ்மெல் பண்ணுங்க. Time up already. இது நிறைய பேர் சொல்கிறாங்க, அப்போ கூட உங்களுக்கு ஏதாவது புரியுதா புரியலையான்னு தெரியல. இல்லை ஒன் ஆஃப் the videos மாதிரி நினச்சி ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு இருக்காதீங்க. இங்கே தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இல்லை, நிறைய பேர் இருக்காங்க இந்த டைமில். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பிடிக்குமோ அந்த லாங்குவேஜில் போய் ஃபாலோ பண்ணலாம். அதை வாழ்க்கையில் அப்ளை பண்ணி நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கணும். எதுக்காக இங்கே உட்காந்துருக்கோம், எதுக்காக இங்கே வந்திருக்கோம், என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணாலும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்புறமேட்டு போய் பார்த்துக்கலாம், சமாதிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், போய் பார்த்துக்கலாம், மேலே பேசிக்கலாம். அதில் அப்படிலாம் இருக்கவே முடியாது. நம்ம எங்கேயோ பார்த்த ஒரு ஃபுட்டேஜ், நம்ம எங்கேயோ ஒரு ஹிஸ்ட்ரியோ இல்லை இந்த ஜியாகிரஃபி லைக் எங்கேயோ ஒன்று பார்த்தது, கேள்விப்பட்டது, இன்னைக்கு நம்ம ஊர்லேயே ஏதோ ஒரு ஃபுட்டேஜை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுலேருந்தே உங்களுக்கு புரியலையா? நம்மளோட ஆன்செஸ்டர்ஸ் இதெல்லாம் பார்த்துருப்பாங்களான்னு தெரியல, பட் நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸைட்டட் தான், ஆனால் நம்ம யாருன்னு தெரிஞ்சாதான் அந்த எக்ஸைட் மோடில் போக முடியும். இல்லைன்னா அதுவும் ஒரு நியூஸாக மாறி நீங்கள் அதையும் அப்படியே கடந்து போயிட்டு இருப்பீங்க, which is of no use. அதுவும் டஸ்ட்பினில் தான் போகும். ஸோ பார்த்து செயல்படுங்க. Sending you all love and light. ஒளியாக அந்த பார்ட்டிகளாக மாறுங்க, லைட் பார்ட்டிகளாக மாறுங்க. ஏன்னா அங்கிருந்து தான் நம்ம வந்தோம். நம்ம எல்லாருமே கனெக்டட், இன்டர் கனெக்டட். நமோ ஹிமாலயா.